சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் நாங்கள் முக்கியமாக சில விடயங்கள் பார்க்க இருக்கின்றோம். விடுதலை புலிகள் காலத்தில் நடைபெற்ற சில விடயங்கள் மற்றும் மஹிந்த ராஜபக்சவினுடைய இடம்பெயர்வு, இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் முதலாவதாக விடுதலை புலிகள் காலத்தில் விடுதலை புலிகளிடம் இருபத்தி ஆறு கப்பல்கள் இருந்ததாக தற்போது கடற்படையினுடைய முன்னாள் ஊடக பேச்சாளரும் யுத்த காலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது வடக்கினுடைய கடற்பரப்பினுடைய பாதுகாப்பு வலயத்தின் பிரதான கட்டளை தளபதியாக செயற்பட்ட டி பி கே தசநாயக்க சில விடயங்களை தற்போது தன்னுடைய மனதில் இருந்த சில விடயங்களை ஊடகங்கள் முன் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். அந்த அடிப்படையில் தற்போது சில உண்மைகள் வெளியாகியுள்ளன. எவ்வாறான கருத்துக்களை அவர் இதில் தெரிவித்தார் என நாங்கள் பார்க்கின்ற போது, விடுதலை புலிகள் இறுதி கட்டத்தின் போது விடுதலை புலிகளினுடைய கப்பல்கள் பன்னிரண்டு இராணுவத்தினால் மூழ்கடிக்கப்பட்டது தொடர்பாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்தது. பத்மநாதனுடைய காட்டிக் கொடுப்பின் அடிப்படையில் இந்த சர்வதேச கடற்பரப்பில் அவருடைய செயற்பாடுகள், சர்வதேச ரீதியாக விடுதலை புலிகளினுடைய செயற்பாடுகளை கையாண்ட கே பி பத்மநாதனுடைய காட்டிக் கொடுத்தல்கள் அடிப்படையின் காரணமாக விடுதலை புலிகளினுடைய போர்க்கப்பல்கள் மற்றும் பல்வேறு உணவுகள், ஆயுதங்கள் என கொண்டுவரப்பட்ட கப்பல்கள் கடலிலேயே வைத்து மூழ்கடிக்கப்படுகிறது. யுத்தத்தினுடைய விடுதலை புலிகளின் தோல்விக்கு இது முக்கிய பங்காற்றியமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் தற்போது தசநாயக்க சில மறைமுகமான பக்கங்களை அம்பலப்படுத்தியுள்ளார். விடுதலை புலிகளிடம் பன்னிரண்டு கப்பல் அழிக்கப்பட்டதாக பேசப்பட்டது. அதை தவிர விடுதலை புலிகள் அவர்கள் செயற்பட்ட காலம் தொடக்கம் இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற போது அவர்களிடம் இருபத்தி ஆறு கப்பல்கள் இருந்ததாகவும் அந்த பன்னிரண்டு கப்பல்கள் அழிக்கப்பட்டதை பேசப்படுகிறது. அந்த அழிப்புக்கு இந்திய இராணுவம் துணை செய்ததாகவும் இந்தியாவினுடைய உதவியினுடனேயே அந்த பன்னிரண்டு கப்பல்களும் மூழ்கடிக்கப்பட்டதாக தசநாயக்க குறிப்பிடுகிறார். குறிப்பாக பத்மநாதனை இந்தியா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பத்மநாதனின் ஊடாக அது வருகின்ற தளங்களை அவதானித்து இவர்கள் உதவிகளை மேற்கொண்டதாக தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போது இந்த தசநாயக்கவினுடைய கருத்து அதனை ஊர்ஜிதம் செய்யும் பகம் விதமாக தற்போது அமைந்துள்ளது. அதில் அவர் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிடுகிறார். இந்த பன்னிரண்டு கப்பல்கள் அழிக்கப்பட்ட பின்னர் இருபத்தாறு கப்பல்களில் மீதமுள்ள கப்பல்கள் பெயர் மாற்ற, அதில் இரண்டு கப்பல்கள் பெயர் மாற்றப்பட்டது. மூன்று கப்பல்களை இந்தியா தன்னுடைய தேவைக்காக எடுத்துக்கொண்டது. அதில் இரண்டு கப்பல்களை அவர்கள் பெயர் மாற்றினார்கள். என விடுதலை புலிகளினுடைய மூன்றாம் கட்ட நிலையில் உள்ள தலைவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் உள்ளடங்களாக இரண்டு கட்டமாக நானூறு பேரை மலேசியாவுக்கு அனுப்பி மலேசியாவினூடாக இரண்டு கப்பல்கள் ஊடாக அவர்கள் கனடா நாட்டுக்கு அனுப்பப்பட்டதாக தசநாயக்க தற்போது இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். அத்துடன் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பேசு பொருளாக இருந்தது. ஜெனீவாவிலும் இது தொடர்பாக பிரஸ்தாபிக்கப்பட்டது. ஜெனீவாவில் செம்மணி மனித புதைகுழி, மன்னார் சதோச மனித புதைகுழி என பல்வேறு விவரங்கள் அங்கு விவாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் மன்னாரில் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்களை புதைக்கப்பட்டதாக ஜெனீவா பிரேர ஜெனீவா அறிக்கையில் அது குறிப்பிடப்பட்டதாகவும் அந்த மாநாட்டு மண்டபத்தில் அது தொடர்பாக கூறப்பட்டதாகவும், ஆனால் உண்மையில் மன்னாரினுடைய விடயம் இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு காலப்பகுதியில் ஏற்பட்ட அந்த இடம் இடம் மனித புதைகுழி அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் கார்பன் பரிசோதனைக்காக அமெரிக்கா அனுப்பப்பட்டு அது தொடர்பான விவரங்கள் வெளியான போது அந்த மனித எலும்புக்கூடுகள் ஒல்லாந்தர் காலத்துக்குரியவை என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதை ஜெனீவாவுக்கு சமர்ப்பிக்கவில்லை. ஜெனீவா இவ்வாறான தவறான ஒரு முடிவை அறிவித்தும் அவர்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என தசநாயக்க தற்போது குறிப்பிடுகிறார். அதே போல் இந்த செம்மணி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டிலும் அதற்கு முன்னர் இந்த பகுதிகள் இருந்தது. சுனாமி ஏற்பட்ட போதும் பல்வேறு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடல்களாக இருக்கலாம். ஆனால் உறுதிப்படுத்தப்பட முன்னமே நிச்சயமாக அந்த உடல்கள் யாருடையது, இந்த காலத்துக்குரியவை என்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு முன்னரே இராணுவத்தின் மீது பழி போடப்படுகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தசநாயக்க குறிப்பிடுகிறார். செம்மணியில் மன்னாரில் ஒல்லாந்த காலத்துக்குரியவையாக இருந்தவை செம்மணியிலும் வேறு ஒரு காலத்துக்காக இருக்கலாம் என அவர் குறிப்பிடுகிறார். நாங்கள் இந்த விதமான போர்க்குற்றங்களையோ அல்லது இவ்வாறான மனித உரிமை மீறல்களையோ செய்யவில்லை என்ற பாணியில் தசநாயக்க குறிப்பிடுகிறார். தாங்கள் இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இவர்தான் வடக்கு கடற்படையினுடைய பாதுகாப்பு வலயத்தினுடைய கட்டளை தளபதியாக செயற்பட்டவர், முக்கியமான ஒருவர் இவர். அந்த நிலையில் முன்னிலையில் இவர் செயற்படுகின்ற போது தரையில் மட்டுமல்ல கடலிலும் பல்வேறு நபர்கள் தம்மிடம் தஞ்சமடைந்ததாக அவர் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில் தாம் அந்த இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற போது பல்வேறு மக்கள் தம்முடைய உயிர்களை காப்பதற்காக இயந்திரங்கள் பல்வேறு படகுகளை களவெடுத்து இயந்திரங்களை பொருத்தி தம்முடைய பகுதிக்குள் தம்முடைய பாதுகாப்பு வலயத்துக்குள் வந்தார்கள் எனவும் அவர்களை மனிதாபிமானமாக தாம் நடத்தியதாக இதற்கு அவர் ஒரு உதாரணத்தை குறிப்பிடுகிறார். முல்லைத்தீவு கடற்பரப்பில் நான்கு வலயங்களாக கடற்படை பாதுகாப்பு கப்பல்கள் ரோந்து நடவடிக்கையில் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கடற்பகுதியை கொண்டு வந்தது. அந்த பகுதிக்குள் பதிமூவாயிரம் பேர் தம்மிடம் சரணடைந்ததாகவும் அந்த பதிமூவாயிரம் பேரையும் நாங்கள் உரிய முறையில் மீட்டு அவர்களை பருத்தித்துறையில் உள்ள ஒரு முகாமுக்கு கொண்டு சென்றதாகவும் பதிமூவாயிரம் பேரையும் முல்லைத்தீவிலிருந்து பருத்தித்துறையில் உள்ள ஒரு முகாமுக்கு அந்த முகாமை நடத்தியது செஞ்சிலுவை சங்கம் எனவும் அவர்களிடம் அவர்களை முழுமையாக தாங்கள் ஒப்படைத்ததாக தசநாயக்க குறிப்பிடுகிறார். எவரையும் துன்புறுத்தவோ காணாமல் ஆக்கவோ கொலை செய்யவோ தாங்கள் இல்லை எனவும், அதே போல் தம்முடைய அந்த பாதுகாப்பு வலயத்தினுள் இரவு பதினோரு மணி போல் ஒரு படகு ஒன்று தம்மை நோக்கி வருகிறது. அந்த படகில் கடற்படை புலிகளினுடைய விடுதலை புலிகளினுடைய கடற்படை தளபதியினுடைய மனைவி பிள்ளைகள் உட்பட சில உறவினர்கள் அந்த கடற்படை அந்த படகில் இருந்ததாகவும் அவர்கள் தம்மிடம் சரணடைய வந்தார்கள் எனவும், தாம் அவர்கள் தம்மை தாக்க வருவதாக நினைத்து அவர்களை அழித்திருக்கலாம். ஆனால் தகவல்களை பெற்றதன் அடிப்படையில் அவர்கள் சரணடைவதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களை நாங்கள் பத்திரமாக கரைக்கு கொண்டு சென்று ஒப்படைத்தோம் என அவர் தற்போது குறிப்பிடுகிறார். இவ்வாறு மனிதாபிமானமான செயற்பாடுகளை இராணுவம் மேற்கொண்டது. திட்டமிட்டு இவ்வாறு அவர்கள் மீது போர்க்குற்றங்கள் பரப்புரைகள் பரப்பப்படுவதாக தசநாயக்க தற்போது இவ்வளவு காலம் இருந்துவிட்டு இது தொடர்பாக ஊடகங்களுக்கு, தனியார் ஊடகங்களுக்கு இந்த விடயங்களை தெரிவிக்கிறார். இப்பொழுது இந்த விடுதலை புலிகள் மீது பழியை போடுவதும் புலம்பெயர் தமிழர்கள் மீது பழியை போடுகின்ற ஒரு செயற்பாடுகளை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் உள்ளவர்களும் முன்னாள் அதிகாரிகளும் முன்னாள் அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் செய்கின்றனர். அனுர அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் ஒரு பக்கம் இருக்க, அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகளை மீறி மக்களுடைய செல்வாக்கை இவ்வாறு இழந்தவர்கள் மீண்டும் மீட்பதற்காக விடுதலை புலிகளையும் புலம்பெயர் தமிழர்களையும் பயன்படுத்தி மீண்டும் சிங்கள பேரினவாதத்தை கட்டமைத்து ஆட்சி வடிவமைப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றனர். மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் நீக்கப்படும் என அவர்கள் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தேர்தலுக்கு வாக்குரிமை தேர்தலுக்கான விஞ்ஞாபனத்திலேயே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறான வீண் செலவுகளை குறைப்போம் என்று அந்த செயற்பாடுகளை தற்போது அரசியலமைப்பு ரீதியாக பாராளுமன்றத்தில் பிரேரணை கொண்டு வரப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டு முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய அந்த உரிமைகள் ரத்து செய்கின்ற சுகபோக உரிமைகள் ரத்து செய்கின்ற விவகாரம் அந்த செயற்பாடு இடம்பெற்று அந்த சட்டம் மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் தம்முடைய உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து தம்முடைய சொந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளில் மஹிந்த ராஜபக்ச அதனை ஒரு பிம்பமாக மாற்றுகிறார். அவருக்கு கொழும்பில் மருத்துவ வசதிகள் தேவைப்படுகின்ற காரணமாக கொழும்பிலேயே அவருக்கு வீடுகள் வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு செய்தியை பரப்பி பல்வேறு நபர்கள் அவருக்கு வீடுகளை வழங்குகின்ற ஒரு செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் கட்டமைக்கிறார்கள். அதே போல் அவரை வேண்டுமென்றே கலைப்பதாக குறிப்பாக முன்னாள் அவர்களுடைய சகாக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் புலம்பெயர் தமிழர்களினுடைய நிபந்தனையின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு செயற்படுகிறார், புலம்பெயர் தமிழர்கள் தம்முடைய பழியை தீர்ப்பதற்காக இந்த செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என வலு கச்சிதமான ஒரு திட்டமிடலை அவர்கள் மேற்கொண்டு இந்த பரப்புரைகளை வெகு விரைவாக சமூக ஊடகங்களின் ஊடாக பரப்புகிறார்கள். மஹிந்த ராஜபக்சவும் அதற்கேற்றால் போல் அவருடைய செயற்பாடுகளும் அந்த வீட்டில் இருந்து புறப்பட்டு செல்கின்ற போதும் அவருடைய தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு செல்கின்ற வரையிலும் அங்கும் பல்வேறு நபர்கள் கூட்டப்படுகிறார்கள், திரட்டப்படுகிறார்கள். அங்கு மக்களுக்கு உசுப்பேற்றக்கூடிய வகையிலும் அந்த மக்களினுடைய வீரியத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் தேசிய நாட்டினுடைய சிங்கக்கொடியின் நிழலில் இந்த நாடு இருக்க வேண்டும், அந்த அந்த ஒரு செயற்பாட்டுக்கு துரோகம் யார் இழைத்தாலும் தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மீண்டு வருவேன், மீண்டும் அரசியல் செய்வேன் என்ற ஒரு கச்சனையை அவர் ஹால்டன் இல்லத்தில் வைத்து பல்வேறு மக்கள் அங்கு குமிழ்ந்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். தினமும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு தொடர்ச்சியாக அங்கு குமிழ்ந்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச அவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டு தொடர்ச்சியாக மக்களை உசுப்பேற்றி எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்சவினுடைய ஆட்சி அதிகாரம், நாமல் ராஜபக்சவினுடைய எதிர்கால அரசியலின் அடித்தளத்தை அவர் வலுப்படுத்தும் விதமாக அவர் தன்னுடைய கதிரையில் இருந்தும் அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார் என்று குறிப்பிட வேண்டும்.